இந்த மெய் ரொம்ப விசேஷம். வெறும் சாப்பிட்டு தூங்கி இந்த உலக இன்பத்தை மட்டும் அனுபவிக்கிறதுக்கு இந்த கடவுள் இந்த உடம்ப நமக்கு கொடுக்கல. நாய்க்கில்லாத அறிவு இதுக்கு ஏன் கொடுத்துருக்குதுன்னா, இதுக்குள்ள வாழ்ந்துன்னு இருக்கிற கடவுளை நீங்க உணர முடியும். மூன்றாவது கண் விழிப்பு அப்படின்னு ஒன்று இருக்குது, அது நீங்க உணர முடியும். நெற்றிக்கண் விழிப்பு உங்களால உணர முடியும். 1000 தாமரை மலரத்தை உங்களால உணர முடியும். தலையெல்லாம் இதெல்லாம் இந்த உடம்புல தான் நடக்குது. நாதத்தை இந்த உடம்புல தான் கேட்க முடியும். கடவுளை இந்த உடம்பு கொண்டு கொண்டு தான் பார்க்க முடியும். கண்ணால் பார்த்து, காதால் கேட்டு, மூக்கால் நுகர்ந்து, நாயால் நாகால் நாவால் சுவைக்கிறது எல்லாமே எங்க தான்? இந்த மெய்யில தான். இந்த மெய்க்கு தான் நீங்க தொண்டு செய்யணும். அதாவது உங்க மெய்க்கு, இன்னொரு மெய்க்கு இல்லை. எனக்கு மாலை போறதோ என் காலில் ஒருத்தோ விசேஷம் இல்லை. எதனால இதுக்கு விசேஷம்னா, இது உன்னை உணர்ந்துருக்குது. அந்த மாதிரி நீ உணரணும். அப்ப நீ உணர்றதுக்கான வழி இது. ஸோ உங்களை மதிக்கணும். நீங்க உங்க உடம்பு உங்களை மதிக்கிறதுனா எங்க மதிப்பீங்க? மனசை எங்க தேடி எடுத்து வெளியே வைப்பீங்க? ஸோ உங்களை மதிக்கிறதுனாவே உங்க உடம்பை மதிக்கிறது தான். நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கி நல்லா ஆரோக்கியமா வாழ்ந்தீங்கன்னா, உங்க உடம்பு நீங்க புனிதமா வச்சிருந்தீங்கன்னா நீங்க எங்க போய் அடையலாம்? இது தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, இந்த உடம்பு தான் தாயிற் சிறந்த கோயில்.